அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினம் அல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். இறந்து போன மீன்கள்தான் தண்ணீர் போகும் வழியே போகும். உயிருள்ள மீன்கள் தண்ணீரை எதிர்த்து தான் செல்லும். அதனால் உங்களின் பிரச்சனைகளோடு போராடுங்கள், வெல்லுங்கள். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலதான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்துவிட்டால் பல முகம். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உன்னை புரிந்தவர்கள் வருவார்கள், புரியாதவர்கள் விலகுவார்கள். தனியாக பறக்கும் பறவைக்கும் என்றுமே வலிமை அதிகம். தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றிதான். நின்று கவனித்தால் சிக்கலாக தெரியலாம், பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.